Hi hello, this is Armu vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மல்லிப்பூ முல்லைப்பூன்னு சொல்லுவாங்க. அந்த முல்லைப்பூவை நம்ம எப்படி மாலை போல் கட்டுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு நூலில் லெஃப்ட்டு பக்கமாக இடது கை பக்கமாக கொஞ்சம் நூலை வந்து எக்ஸஸாக விட்டுருக்கிறேன், கொஞ்சம் அதிகமாகவே விட்டுருக்கிறேன். அதில் இருந்து அதுக்கப்புறமேட்டுக்கு மேலே ஒரு மூணு பூ, கீழே மூணு முல்லைப்பூ எடுத்து நான் கட்டிக்கிறேன். எப்போதும் நம்ம கட்டியிருக்கிற மாதிரி தான் கட்டியிருக்கிறேன். சுங்கு போட்டுட்டு அதை திருப்பி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு மூணு பூவை மேலே வச்சு கீழே இருந்து மேலே சுற்றி பின்னாடி பக்கமாக காம்போட பின்னாடி பக்கமாக ஃபஸ்ட்டு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை எப்பயுமே வந்துட்டு எல்லாத்துலேயுமே டைட்டாக பிடிச்சிக்கணும் நம்ம சுற்றுறத, இல்லைன்னா அது சுற்றியே கீழே விழுந்துடும், ஸ்டிஃபாக நிற்காது. டைட்டாக பிடிச்சிட்டு அடுத்தது ஒரு மூணு பூ எடுத்துக்கிறேன். அதே மாதிரி கீழே இருந்து ஃபுல்லாக சுற்றி முன்னாடி கட்டின காம்புக்கும் இப்போ கட்டின காம்புக்கும் நடுவில் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதே போல் ஒவ்வொரு பூவுமே எடுக்கும்போது டைட்டாகவும் பிடிச்சிக்கணும். அதே டைமில் கீழே இருந்து சுற்றி ரெண்டு காம்புக்கு நடுவில் நூலை கொண்டுட்டு வந்திருக்கணும். எப்பயுமே மேலே வைக்கிற அந்த கையை வந்து விட்டுறவே கூடாது. விட்டுருச்சிங்கன்னா டோட்டலாகவே உங்களுக்கு நீங்கள் ஃபுல்லாகவே கட்டியிருந்தாலுமே டக்கு டக்கு டக்குன்னு அகர ஆரம்பிச்சிரும். ஸோ கையை மட்டும் லூஸ் விட்டுறவே கூடாது. இதே மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக டைட்டாக பிடிச்சிட்டு கட்டிக்கிட்டே சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா பந்து போல் சூப்பரான மாலை ரெடி ஆயிரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், சின்னதாக லைட்டாக ஆரம்பிச்சிருக்குது நம்மளுக்கு பந்து மாதிரி இருக்கிறது. நம்ம நார்மலாக கட்டுறது அங்கங்கே கேப் தெரியும், ஆனால் இதில் வந்து சுத்தமாக கேப்பே தெரியாது. ரொம்ப அழகாக இருக்கும் நெருக்கமாக இருக்கும்போது, அதுவும் அந்த முல்லைப்பூ நெருக்கமாக இருக்கும்போது சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். இது ரொம்ப டைம் எடுத்துக்கும் சுற்றுறதுக்கு, ஆனால் ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோதான். இந்த ப்ராசஸை நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா பூ வந்துட்டு மாலை மாதிரி அழகாக வந்துடும். இது ரொம்ப ஈஸியான ஸ்டெப் தான், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அழகாக இருக்குதா இந்த மாலை? Thank you.